இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
அன்றி யார் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்து எம்முடைய வசனங்களை பொய்யென்று கூறுகின்றார்களோ அவர்கள்தாம் நரகவாசிகள். யார் என்னுடைய ஆர்டர்களை இந்த பூமியில் நீங்கள் போனீங்கன்னா இப்போ என்ன செய்யணும்னு இப்போ சொல்ல மாட்டேன், நீ கீழே போ அங்கே வச்சு சொல்கிறேங்கிறான். ஆதம் நபி என்ன சொல்கிறான், நீ கீழே போ அங்கே வச்சு நான் சொல்கிறேன். அப்போ ஃபாலோ பண்ணாதவங்க நரகவாசிகள், அவர்கள் அதிலே என்றென்றும் விழுந்து கிடப்பார்கள். இப்போ அந்த இடத்துல என்ன சொல்கிறான், அன்றிலும் யார் நம்முடைய வசனங்களை, ஆயாத்துன்னு இருக்கு, ஆயாத்துன்னு என்ன?
That's a grateful for father.
நெட்டுக்கு வீக்காக இருக்கும்னு நினைக்கிறேன், கரெக்டாக தான் இருக்குது வாய்ஸ், இங்கே எல்லாம் செட்டப்பில் கரெக்டாக தான் இருக்குது. இப்போ ஆயாத்துன்னு என்ன? ஆயாத்தை நிராகரிக்கிறேன், ஆயாத்தை புறக்கணிச்சு, அதாவது என்னுடைய அத்தாட்சிகளை பொய் என்று கூறுகின்றார்களோ அவர்கள்தான் நரகவாசிகள். அப்போ பூமிக்கு போங்க, என்னுடைய அத்தாட்சி வரும், அந்த அத்தாட்சியை வந்து நீங்கள் பொய்ன்னு தூக்கி போட்டுட்டு சைடில் போட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் நரகவாசிகள். நரகவாசி எவ்வளோ நாள்? ஒரு 6 மாதம் ஒரு வருஷமா எல்லாம் சொல்கிறான், அவர்கள் என்றென்றும் அதிலே வீழ்ந்து கிடப்பார்கள். இவ்வளோ தூரம் உங்களை கொண்டு போய் மேலே வச்சு உங்களை பார்த்து பார்த்து செஞ்சு உங்களுக்காக ஜின்களை பகைச்சிக்கிட்டு, அல்லாவுக்கு விரோதி ஆயிட்டான்ல, உங்களுக்காக ஜின்களை பகைச்சிக்கிட்டு, உங்களுக்காக மலக்குகளை சஜ்தா பண்ண வச்சு, உங்களுக்காக வானம் பூமியை படைக்க வச்சு, ஃப்ரீடம் கொடுத்து வச்சு பெருமையாக அல்லாஹ் சொல்கிறான். இவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்கன்னு தானே சொல்கிறேன், என் ஆளுங்க பாரு என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்க. அல்லாஹ் இப்போ நம்ம அசிங்கப்படுத்தணும் தானே. அல்லாவுக்கு மாறு செஞ்சால் அல்லாஹ் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது என்ன? பர்ஃபார்மன்ஸ் எதிர்பார்க்குறான், சூப்பராக பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறான். நம்ம உல்டாவாக பண்ணும்போது அல்லாவுக்கு அது அவமானம் தானே. அப்போ அந்த இடத்துல அல்லாஹ் இங்கே சொல்கிறான், இந்த அத்தாட்சிகளை வந்து மறுத்துறாதீங்க அப்படிங்கிற. அப்போ அந்த அத்தாட்சியை பொறுத்த வரைக்கும் இது பல வகைகள் இருக்குது. முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் குர்ஆன் அத்தாட்சி, குர்ஆனுடைய ஒவ்வொரு ஆயத்தும் அத்தாட்சி, ஒவ்வொரு வசனத்தையும் மறுக்கக்கூடாது. முஸ்லீம் அல்லாதவர்களை பொறுத்த வரைக்கும் எது அத்தாட்சி? சொன்னல, இந்த உலகத்தில் யாரோ ஒரு படைப்பாளன் இருக்கிறாங்கிறது அவனுடைய ஒவ்வொரு படைப்பும் சொல்லுது. மரம் ஒரு அத்தாட்சி. இந்த மரத்தை பார்க்கும்போது அவனுக்கு தோணும், உதிக்கும், அவனுடைய அந்த தலைமுடி இதெல்லாம் தோணும், இதெல்லாம் யார் கண்ட்ரோலில் இருக்கு? அப்போது இந்த கண்ட்ரோலில் இருக்கிறவன் யாருன்னு யோசிக்க ஆரம்பித்தாலே அவங்களுக்கு ரிசல்ட் எங்கே வரும்? அல்லாஹ் நோக்கி அவங்க ஏதோ ஒரு வகையில் வந்துடுவாங்க, அல்லது போலி கடவுள் பக்கமாவது போகாமல் இருப்பாங்க.
அல்லாஹ்வை பற்றி தெரியாமல் இருந்தால் கூட ஒரு முடிவுக்கு வந்து இருப்பாங்க. என்னன்னா இதை எவனோ ஒரு கண்ட்ரோலாக வச்சிருக்கான் அப்படிங்கிறத நினச்சிக்குவாங்க. மனசாட்சி சொல்கிறபடி நான் சொன்னேன்ல நேற்று, இந்த பேனாவை எடுத்தால் யாருக்கு தெரியும் அப்படின்ட்டு, குறைஞ்சபட்சம் அந்த ரூல்ஸ்களை ஃபாலோ பண்ணிட்டு தவறான விஷயங்கள் செய்யாமல் அவங்க வாழ்வாங்க. அந்த மாதிரி ஆட்களை வந்து அல்லாஹ் என்ன பண்ணுவான், அவங்களுக்கும் சொர்க்கத்தை கொடுப்பான். நம்ம நினச்சிட்டு இருக்கிறது என்ன, களிமா சொன்னவனு மட்டும் சொர்க்கம்ட்டு. களிமா சொல்லாத குரூப்பும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியை ஃபாலோ பண்ணுற குரூப்பும் இருக்காங்க. அவன் அந்த மாதிரி ஆட்கள் இதுலேயே தப்பாக புரிஞ்சிக்கக்கூடாது. அப்போ குரான் வந்ததுக்கப்புறம், குரான் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா அப்படி ஃபாலோ பண்ணால் சொர்க்கம் கிடைக்குமான்னு கிடையாது. அவனுக்கு கிடைச்ச நாலேஜே அவ்வளோதான். ஒரு வேளை அந்த மாதிரி ஆட்களுக்கு குரான் கிடைச்சா அவங்க என்ன பண்ணுவாங்க, குரான் இல்லாமலே சரியாக ஃபாலோ பண்ணவங்க குரான் கிடைச்சா அதுவும் சேர்த்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. குரான் கிடைச்சதுக்கப்புறம் இல்லை நாங்கள் ஆல்ரெடி ஒரு சரியான ரூட்டில் இருக்கோம்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. இதுதான் இறைவனுடைய பாதைன்னு டக்குன்னு வந்து அதை பிடிச்சி கேஷ் பண்ணிக்குவாங்க. அப்போ அந்த அடிப்படையில் இது வந்து அல்லாஹ் நடக்கக்கூடிய ஒரு பேசிக் பாடம். இது வரைக்கும் அல்லாஹ் செட்டப் பண்ணுறான். உலகம் ஏன் வந்துச்சு, நீ ஏன் வந்தத, உனக்கு ஏன் இப்படிலாம் கெட்ட கெட்ட எண்ணம் தோணுது, இது எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற ஒரு பாலிடிக்ஸ் என்ன, இதை சுற்றி தான் உலகமே இயங்க போகுது அப்படிங்கிறது அல்லாஹ் வந்து ஒரு அடிப்படையாக சொல்கிறான். இங்கேருந்து வேற பயான், நாளையிலிருந்து பனி இஸ்ரேல் 39 முடிஞ்சிருச்சு, 39லிருந்து வேற பயான்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து ஒரு 100 வசனம் ஒரே பயான். இது அடுத்து வரக்கூடியது பெரிய லெக்சர், அல்லாஹ்வுடைய லெக்சரு. அது ஃபுல்லாக பனி இஸ்ரேல்களை பற்றி பேசுது. அது வந்து இன்னொரு வகையான நமக்கு தேவையான இன்ஃபர்மேஷன். இப்போ இது எல்லாமே இப்போ இந்த உலகத்தில் மனுஷன் ஏன் வந்தான், எதுக்கு இந்த உலகத்தில் எல்லாம் படைக்கப்பட்டிருக்கு, இந்த படைப்புகளுக்கு பின்னாடி இருக்கிற ஹிக்மத் என்ன, இது வரைக்கும் இது சொல்லியாச்சா. இனி முஸ்லீம் சமுதாயம் ஏன் இருக்குது, முஸ்லீம்களுக்கும் முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் என்ன வித்தியாசம், நபிமார்களுடைய உம்மத்தை நாம் எப்படி நடந்துக்கணும், உம்மத்துன்னு என்ன, உம்மத்துடைய கடமைன்னு என்ன, தனியாக செய்ய வேண்டிய வேலை என்ன, உம்மத்தாக செய்ய வேண்டிய வேலை என்ன, தனியாக செய்ய வேண்டிய வேலையில் சொதப்புனா அல்லாட்ட என்ன கிடைக்கும், உம்மத்தாக சேர்ந்து செய்ய வேண்டிய வேலையில் சொதப்புனா அல்லாட்ட என்ன கிடைக்கும், இதெல்லாம் அடுத்த சப்ஜெக்ட். இதெல்லாம் கிளியர் பண்ண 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 நமக்கு வந்து மைண்ட் என்ன கிளியர் ஆகிட்டே வரும். சரியா? இது ஒரு தடவை நீங்கள் பார்க்குறீங்க, இதில் எவ்வளோ உங்களால் கேட்ச் பண்ண முடியுதுன்னு தெரியல. மறுபடியும் மறுபடியும் இதை வந்து குரானுங்கிறது நான் சொன்னேன்ல, சாவர வரைக்கும் இதை கெட்டியாக பிடிச்சிக்கணும். இப்போ இந்த குரான் இது ஒரு கிளாஸ் ஆச்சா, நாங்கள்லாம் குரான் கிளாஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், இந்த சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போயிட முடியாது. இந்த இப்போ கூப்பிட்டு கொடுப்பாங்களா, இவர் வந்து இந்த கிளாஸ் தையல் கிளாஸ் முடிச்சிட்டாரு, டைப்ரைட்டிங் கிளாஸ் முடிச்சிட்டாரு அப்படின்ட்டு. அப்படி இதை முடிக்க முடியாது. சாவர வரைக்கும் நானும் முடிக்க முடியாது, நீயும் முடிக்க முடியாது. இந்த எக்ஸாமு தொடர்ந்துகிட்டே இருக்கும் சாவர வரைக்கும். இப்போ இந்த வருஷத்துக்கு இந்த ரம்ஜான் ஆச்சா, அடுத்த வருஷம் மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும், மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகும். குரான் முடிஞ்சிருச்சுன்னா மறுபடியும் இந்த குரான் கிளாஸ் என்ன ஆகும், மறுபடியும் ஸ்டார்ட் ஆகும். அப்போ வேறு மாதிரி மறுபடியும், ஏன்னா அது மனசில் நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கணும். இது மனசுலேருந்து போச்சுன்னு வச்சுக்கோ, ஒருத்தன் வந்துடுவான், வந்துட்டு என்னம்மா இந்த மரத்தை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்களேம்மா, அவர் வந்து விசிட்டிங் கார்டு கொடுப்பார், எங்ககிட்ட ஒரு மரம் இருக்குது, அதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்குறீங்களாம்மா. அவர் வராமல் இருக்கணும் அப்படின்னா குரானோட நம்ம தொடர்ந்து டச்சில் இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் குரானை அடுத்தடுத்த விஷயங்கள் பார்ப்போம். வாக்கிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.